வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஆமா. ஸோ எங்களுக்கு எங்களுக்கு தலை கார்த்திகை.
கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆமாம், தல கார்த்திகை.
<laughs> ஸோ எஸ், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
சரி, எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? சூப்பர்.
ஃப்ரூட்ஸ் வச்சுட்டோம். அண்ட் வந்து விளக்கு வந்து குபேர விளக்கு அண்ட் மண் விளக்கு ரெண்டுமே நம்ம வச்சுருக்கோம்.
ஆ ம் சூப்பரு. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளும் ரெடி பண்ணிட்டேன்.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
Super, very good. அப்படியே சாமி ரொம்ப ரெடி பண்ணிட்டீங்க.
சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன்.
அருமை.
எப்படி
வேற மாதிரி வேற மாதிரி. சூப்பர் பாப்பா, வெரி குட்.
ஃபஸ்ட்டு சாமி ரூம் விளக்கு ஏற்றிடலாமா?
Ah okay,
நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சுனால அங்கே வந்து திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது நம்ம பெரிய ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்கு ஏற்றிட்டேன்.
very good very good. அப்படிதான் மாமா லேட்டாச்சுன்னா நீ தான் பார்த்துக்கணும்
இந்த டைமிங் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக. தீபங்கள் ஏற்றும் திருக்கார்த்திகை வாசம். இந்த பாட்டெல்லாம் காப்பிரைட்ஸ் இருக்காரா நீ? இதெல்லாம் அது அப்போ அப்போல்லாம் வந்து இது வந்து யூடியூப் காப்பிரைட்ஸ் இல்லாத டைம். ஆ very good. இது பார்த்தீங்கன்னா முருகன் விளக்கு ஓம் போட்டு
ஆமாம், ஒரு நிமிஷம்,
அருமையாக இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன்.
இப்போதான் பார்க்குறீங்க.
என்ன பாப்பா வித்தியாச வித்தியாசமாக விளக்கெல்லாம் வச்சிருக்க?
ஃபர்ஸ்ட் மாமா இந்த கோல்டு கலர் விளக்குலாம் இருக்குல்ல, இது பேர் விளக்கு என்னன்னா குபேர விளக்கு. குபேர விளக்குல இருபத்தேழு விளக்கு இருக்கும்.
குபேர விளக்கு. ஓ
இருபத்தேழு விளக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்குது.
ஓ
ஸோ இன்னைக்கு வந்து மெயினாக எல்லார் வீட்லையுமே குறைஞ்சபட்சம் இருபத்தேழு விளக்கு ஏற்றணும். அது இருபத்தேழு இருபத்தேழு ப்ளஸ் ஏற்றணும்.
ம்
இருபத்தேழு கம்மியாக ஏற்றக்கூடாது.
ம்
அண்ட் மண் விளக்கு வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் மண் விளக்கு அகல் விளக்கு வைப்போம்ல, ஸோ அது காலங்காலமாக வந்துட்டு இருக்கு. ஆனால் ரெண்டு விளக்கு.
ம்
அண்ட் அவங்க ரெண்டு பேர் வந்து பாவை விளக்கு.
பாவை விளக்கு.
ஸோ அவங்க வந்து வாசலில் வச்சோம்னா அவங்க பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க.
ம்
அண்ட் மாமா, இது கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ கார்த்திகை தீபம் வந்து கார்த்திகை மாதம் கொண்டாடுறாங்க.
எதனால கொண்டாடுறாங்க தெரியலையா?
தெரியலையே எனக்கு.
ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு கதைகள் நான் சொல்கிறேன்.
ம்
எப்பயுமே வந்து நம்ம ஏதாவது ஒரு பண்டிகைனா கதை சொல்லுவோம்ல, ஸோ அதனால இன்னைக்கு ரெண்டு கதைகள் சொல்ல போகிறேன்.
ம்
ஒன்று வந்து சிவனுக்கு, ஒன்று முருகருக்கு.
ஆஹா. ம்
ஃபர்ஸ்ட் வந்து நான் முருகர் சொல்லிடுறேன். நம்ம இஷ்ட தெய்வம் முருகர், அதனால முருகர் சொல்லிடுறேன்.
ம்
முருகர் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துல சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து சரவண பொய்கையில நெற்றிக்கண் விழுந்துச்சு.
ம்
விழும்போதுதான் ஆறு குழந்தைகளா வந்தாங்க.
ம்
ஸோ அந்த ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்துனாங்க.
ம்
ஸோ வளர்த்தி ஆஹ் கொண்டு வந்துட்டு இருக்கும் போது பார்வதி தேவி என்ன சொன்னாங்க, சரி நம்ம குழந்தைய போய் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்றப்போ பார்வதி தேவி அணைச்சு ஆறு குழந்தைய ஒரு குழந்தைய ஆக்கும் போது அவருக்கு ஆறு முகம் இருக்கு. ஸோ அதனால அன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் நம்ம கொண்டாடுறோம். அண்ட் இன்னைக்கு நாள் வந்து கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி வந்து ரொம்ப thanks சொல்லுவாங்க. என்னோட பையனை இவ்வளோ நாள் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அதனால நன்றின்னு சொல்லிட்டு.
ம்
இது வந்து முருகருக்கான கதை.
அந்த கார்த்திகை பெண்களுக்கு எனக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது.
ஏன் என்ன ஒற்றுமை?
அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு வரைக்கும் நான் பேசலை, ஊமையாக தான் இருந்திருக்கேன்.
ம்
ம் ம் ம் இப்படி தான் பேசுவேன் நான். இன்னும் அஞ்சு வயசு ஆயிடுச்சு இன்னும் பேச மாட்டேன்றானேன்னுலாம் புலம்பிட்டு இருக்கும்போது தான் கன்னிமாரி அம்மன் கோயில், அதாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு பின்னாடி இருக்க கன்னிமாரி அம்மன் கோயிலில் போயிட்டு உங்கள் அம்மாச்சியும் தாத்தாலாம் போய் வேண்டியிருக்காங்க.
ம் ஆமாமா. ம். ம்.
இந்த மாதிரி என் பிள்ளை வந்து பால் குடம் எடுப்பான், அவனுக்கு வந்து பேச்சு வரணுன்ட்டு போய் வேண்டிட்டு வீட்டுக்கு வந்தப்பறம் தான் நான் பேசவே ஆரம்பித்தேன்.
ஆ.
நான் அந்த கன்னிமாரி அம்மன் கோயிலுக்கு எனக்கு அது இது.
ச்சே!
எங்கள் அப்பா அப்போ அங்கே திருப்பரங்குன்றத்தில் தான் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இதே சரவண பொய்கையில் டெய்லியும் போய் குளிக்க போவோம். அங்கே முருகன் கோயிலில் ஆட்டம் ஆடியிருக்கோம்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள்.
சூப்பர். இது வந்து முருகருக்கான கதை.
ம்
சிவன் கதை கான கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அ பிரம்மாக்கும் விஷ்ணுக்கும் சண்டை வந்துருச்சாம்.
ம்
பிரம்மா சொல்றாராம், நான் படைக்கிறவன் நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
விஷ்ணு சொல்றாரு, நான் காக்கிறவன் நான் தான் பெரியவன் அப்படின்னு உடனே இப்ப ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்போது, அ சரி வா நம்ம சிவன் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்றப்போ, சிவன் அப்ப என்ன பண்றாராம், அக்னி உருவத்துல காட்சி அளிக்கிறாராம்.
ம் ம்
சோ அப்ப வந்து சிவன் ஒண்ணு சொல்றாராம், யார் என்னோட அடியும் தலைமுடியும் முதல்ல பார்த்துட்டு வராங்களோ அவங்க தான் முதல் கடவுள் அப்படின்னு சொல்றாராம்.
ம்
சரி, அப்ப வந்து பிரம்மா யோசிக்கிறாரு, நான் வந்து அன்னப்பறவையா மாறி மேல போய் முடிய பார்க்க போறேன்.
ம்
விஷ்ணு சொல்றாரு, அ, பன்றி உருவத்துல, அதான் வராகம்ன்ற தசாவதாரத்துல வராக அவதாரம், பன்றி உருவத்துல நான் போயிட்டு கால் பார்க்க போறேன் அப்படின்றாரு.
ம் ம்
விஷ்ணு கீழே போனாராம். அந்த நெருப்பு என்ன ஆயிருச்சு, ஒரு சுற்றுச்சுன்னு உடனே சிவன் கிட்ட வந்து சொல்லிட்டாராம், பெருமாளே சிவபெருமான் எனக்கு வந்து கால் பார்க்க முடியல, நான் இந்த போட்டியில இருந்து விலகிக்கிறேன், நான் தோல்வியை ஒப்புக்கொள்றேன் அப்படின்றாரு.
ம்
அப்போ வந்து பிரம்மா வந்து அன்னப்பறவை மூலியமா மே- அன்னப்பறவை உருவத்துல மேல போறாராம்.
நான் மேலே போனவர்.
அப்ப என்ன ஆயிருச்சு, ஆஹ் இது மாமா குங்குமத்துக்கு தயாரிப்பாங்களா ஒரு பூ, அந்த பூ பேர் என்ன?
தாளம்பூ.
ஆஹ் தாழம்பூ. தாழம்பூ என்ன பண்ணுச்சு, அப்படி மேல இருந்து வந்துகிட்டே இருந்துச்சாம். அப்ப தாழம்பூ தாழம்பூ கேக்குறா, இன்னும் எவ்வளவு தூரம் போய் மேல போகணும் அப்படின்னு உடனே நாலாயிரத்தி எட்நூறு அடி ஆஹ் வருஷமா வந்து நான் கீழே வந்துகிட்டு இருக்கேன், இன்னும் நான் வந்து அடியை பார்த்த பாடு இல்லை அப்படின்னு உடனே பிரம்மா வந்து கொஞ்சம் கிரிமினலா யோசிக்கிறாங்க. சரி நம்ம சிவன் கிட்ட போய் நம்ம போய் சொல்லிடுவோம், உங்க முடியை பார்த்துட்டோம், அதுக்கு சாட்சி வந்து இந்த தாழம்பூ தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரா, சிவன் கிட்ட போயிட்டு சொல்றாரா பிர- பிரம்மா, சிவ சிவபெருமான் நான் உங்க முடியை பார்த்துட்டேன், அதுக்கு சாட்சி யாரு தெரியுமா, இந்த தாழம்பூ அப்படின்னு சொல்றாரா. சிவபெருமான் வந்து கண்டுபிடிச்சிட்டாரா, நீ பிரம்மா நீ பொய் சொல்ற, அதனால உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், உனக்கு இந்த பூலோகத்துல எங்கேயுமே கோயில் கிடையாது. அதே மாதிரி தாழம்பூ உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், என்னன்னா நீ எந்த பூஜைகளிலும் தாழம்பூ வச்சு உன்னால படைக்க முடியாது. இது வரைக்கும் ஏதாவது பூஜையில தாழம்பூ வச்சு பார்த்திருக்கீங்களா?
நான் பார்த்தது இல்லை.
கிடையவே கிடையாது. பிரம்மாக்கு கோயில் கிடையாது. சாப விமோச்சனம் பெற்றதுக்கு அப்புறம் தான் ஒரு கோயில் வந்துச்சு. சோ அதனால இந்த மாதிரி சாபம் கொடுத்துட்டாராம்.
ஓ,
அப்ப வந்து பிரம்மா வந்து சொல்றாரா, "ஆ, நான் பண்ணது தப்பு தான், நான் பொய் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு உடனே அப்போ விஷ்ணுவும் பிரம்மாவும் சேர்ந்து சொல்றாங்களா, எங்களுக்கு நீங்க இன்னைக்கு அக்னி உருவத்துல காட்சி தந்தீங்கன்னா இதே மாதிரி மக்களுக்கு காட்சி தரணும். சோ அன்னைக்கு வந்து கார்த்திகை தீபமா அன்னைக்கு வந்து எல்லாரும் கொண்டாடணும் அப்படின்னா, அதனால திருவண்ணாமலையில ஜோதி வடிவுல காட்சி தராரு.
காட்சி தரா. அருமையான தகவல்,
சோ அதனால இதுதான் வந்து திருவண்ணாமலை ஜோதியோட கதை. அண்ட் இது ஒரு வகையான கதை.
அருமையான தகவல். இப்போ புரியுதா பாப்பா ஏன் எவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்கன்னு? ஸோ வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி கதைகள்லாம் நிறையா தெரிஞ்சு வச்சுக்குவாங்க.
ஆஹ்
ஸோ மூலமாக இன்றைக்கி இந்த கதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எஸ். ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக நான் லைவ் பார்த்துட்டு இருந்தேன், அந்த ஜோதி எப்போ ஏற்றுவாங்கன்ட்டு. ஸோ அப்போட எனக்கு இந்த கதை வந்து புரியல. ஸோ இப்போ நீ பேசும்போது ரொம்ப அழகாக புரிஞ்சுது.
ம். அதனாலதான் எந்த பூஜையிலுமே தாழம்பூ வைக்க மாட்டாங்க. பிரம்மாக்கு ஸ்- அஹ் பெரிய பிரசித்தி பெற்ற கோயில் கிடையாது. சாப விமோசனம் பெற்றதுக்கு அப்புறம் தான் பிரம்மாவுக்கு கோயில் வர ஆரம்பிச்சுச்சு.
கோயில் பெற்றுச்சு கண்டிப்பாக. நானும் ஒரு சில இடத்துல பிரம்மா கோயில் பார்த்துருக்கேன். இல்லை கோயிலுக்குள்ள பிரம்மன் இருப்பாப்புல.
ஆமா, அவருக்குன்னு தனியா ஒரு சன்னதி பெருசா கோயில்னு கட்டியிருக்க மாட்டாங்க.
Yes of course.
அதனாலதான் அக்னி வடிவுல திருவண்ணாமலையில ஜோதியா அவரை வந்து வழிபடுறாங்க சிவபெருமான்.
ம். நம்மளும் ஜோதி ஏற்றுவோமா?
ஆமா, ஓகே. இப்போ வந்து நீங்க ஊதுவத்தி ஏத்தணும். எ- அதுக்கப்புறம் அது அதை முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா லாஸ்டா ஏத்தி நம்ம தான் கொண்டு போய் வெளில வைக்கணும்.
ஆ, இது வந்து லாஸ்ட்டாக அதை ஏற்றி வெளியே கொண்டு போய் வச்சிடலாம். ஆமாம். ஓ, ஆனால் இப்போ இருபத்தேழு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி ஆகணும்.
ஆமா ஆமா, அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
இப்போ அதுக்கு மேலே என்ன ஏற்றிக்கலாம். இப்போ அந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருப்பாங்க. இப்போ நம்மதே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கோம்.
ஆமா,
வாசலில் ரெண்டு விளக்கு தான் வைக்க முடியும். அந்த ரெண்டு பாய் விளக்கு வச்சு மிச்சத்தெல்லாம்
மிச்சத்தெல்லாம் வந்து இங்க அழகா வந்து நம்ம கோலம் மாதிரி போடலாம், வாசல்ல போடலாம். அதுக்கப்புறம் வந்து இங்க சமையல் அறையில வைக்கலாம். அந்த மாதிரி வாசல் எந்தெந்த வாசல் இருக்கோ அங்கெல்லாம் வைக்கலாம்.
அங்கெல்லாம் வைக்கலாம். அருமை அருமை அருமை.
ஆக்சுவலி வந்து டிசைனுக்கு ரெண்டு விளக்கு வைக்க கூடாது மாமா. இவ்வளவு விளக்கு வச்சாதான் அது கார்த்திகை தீபம்.
ஆ. ஓ,
இப்ப எல்லாரும் டிசைனுக்குன்னு மாறிட்டாங்க, என்ன பண்றது?
இல்லை, நாங்களே மொ மொதல் நாள் வைப்போம். அப்போ மொதல் நாள் நிறையா வைப்போம். ரெண்டாம் நாள் வந்து மிச்சத்தை ரெண்டு வைப்போம்.
கம்மி பண்ணுவோம். மூணாவது நாள் வந்து அஹ், அது வேற கார்த்திகை சொல்லுவாங்க.
ஆ. ஓ, அது அந்த மாதிரி ஒன்று ஒன்றா குறைப்போம்.
ம்.
நாலாவது நாள்லாம் வந்து பாக்கெட்டில் ஏதாவது ஒன்று ரெண்டு மிச்சம் இருந்துச்சுன்னா வைப்போம். இல்லைன்னா அதையும் விட்டுருவோம்.
மூணு நாள் தான் வைப்பாங்க மோஸ்ட்லி.
ஆ, மூணு நாள் தான். எனக்கு வைப்போம்.
<laughs> ஸோ இப்போ வந்து நம்ம விளக்கேற்ற போறோம்.
நாங்கள்லாம் ஊரில் வைப்பா. ஆமாம், ஸ்கூல் படிக்கும்போது இப்போட ஊரில் இருந்தோம்னா இந்த மாவுளின்னு இருக்கும்.
ஆ ஆ ம் ஆ நீங்க போட்டோ அனுப்புவீங்க எனக்கு ஊர்ல இருந்து.
நல்லா ஒரு புல். ஆ, ஞாபகம் இருக்கா? அதை அப்படியே நாங்கள் அதை எரித்து சுற்றி டயர்லாம் எரித்து சுற்றுவாங்க இன்னைக்கு.
ம் ம்.
சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க இன்னைக்கு.
சேட்டை பண்ணுவீங்களா?
ஆமாம், அங்கே நம்ம ஊர் பக்கத்தில் திடீர்னு மலைன்னு ஒரு மலை இருக்குது.
ம்
அந்த திடீர்னு மலையில் போய் அந்த மாவுளி எடுத்து சுற்றி அப்புறம் டயர்லாம் டயரில் வந்து ஏதோ கட்டி எல்லாம் சுற்றுவாங்க.
ம் ம் ம்.
நான் வேறு அந்த மாவுளி அந்த ஒரு புல் இருக்குல்ல, அதை அறுத்துட்டு வந்து நல்லா கட்டி,
ஆமா ஆமா, அது வந்து தொடப்பம் மாதிரி இருக்கும்ல ஆக்சுவலி பார்க்க.
ஆமாம், அதை வச்சு கட்டி அதை சுற்றுவேன் சிறு வயதில்.
ம். பெரிய ஆள் தான். சிறு வயதுல என்ன இப்பயும் தானே சுத்துனீங்க?
நான் இப்போட ரீசெண்டாக ஆமாம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சுற்றினேன். ஊரில் இருந்தால் அது மாதிரி பண்ணுவோம்.
ம்.
எனக்கு வந்து இந்த வடிவேல் படம் ஞாபகம் வருது.
ம் நாங்கள் எலுமிச்சம்பழத்தை பு புழிஞ்சு பிதுக்கி எண்ணெயை ஊற்றி திரி போடாமல் அவ்வளோ நோகாமல் போய் விளக்கு போடுவாங்களான்ற மாதிரி அப்படிதாம்மா இருக்கு எனக்கு.
அ. அ. <laughs> ம்.
அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நம்ம அந்த பூஜா ரவுண்டில் ஃபைனல்ஸ் கேம் விளாண்டாங்கல்ல, அப்போ பூரா மாற்றி மாற்றி விளக்கு ஏற்றி மாஸ்டரு மாஸ்டரு இது யாரு சமீர்லாம் சமீர்லாம் புகையை விட்டேன் அப்புறம் ஃபுல்லாக யாகம் வளர்த்தான் சமீர்.
ம். ஆ ஐயய்யோ! மறக்கவே முடியாது. உருள உட்டு. கொட்டாச்சி அங்கிளு.
அந்த மாதிரி அதெல்லாம் ஞாபகம் வருது.
<laughs> அண்ணே வெளி பார்த்து வைக்கணும்.
பிரியக்கா வெளி பற்ற வைக்கவா? வீட்டு உள்ள பற்ற வைக்கக்கூடாதா?
ம்.
ம் காத்தடிக்குது.
ஆமாமா. க இது கார்த்திகையில காத்தடிக்காம.
ஓ சரி, எப்படி பாப்பா கார்த்திகையில் காத்தடிக்காம
பின்ன என்ன மாமா கேள்வி இது?
லிஃப்ட்டு கொண்டு போமா?
ஆ நம்ம இஷ்டம் தான் வைக்கலாம். அதுவும் வந்து பாவம் தானே.
யாராவது தெரியாம வந்து காலை வச்சிட்டாங்கன்னா உள்ளேருந்து வெளியே வரும்போது டக்குன்னு படக்குன்னு வெளியே வந்துட்டான், அவ்வளோதான். நான் லிஃப்ட்டுக்கு வேணாம், சும்மா சொன்னேன். படிக்கட்டு வைக்க போறியா?
ம். இதுவும் நம்ம வீடு தானே, பாவம் தானே.
ம் பாவம் தானே.
அனைத்தும் நம்மளது தானே மாமா.
ஆமாம் ஆமாம். செகண்ட் அண்ணி வீட்டுக்கு கொண்டு போமா?
ஆமா. வச்சுடுங்க, பாவம் தான்.
பாவம் தான், எல்லாத்துலேயும் பாவம் தான். என்னடி
வைங்க, குனிஞ்ச முடியல வைங்க.
ம் சொல்கிறேன், நான் வைக்கிறேன்.
வெளி பார்த்து வெளியே பார்த்து வைக்கணும். அவங்க பார்த்து வெளில வரணும். படிக்கட்டுக்கு அப்படியே வச்சிருக்கு.
ஆமா ஆமா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பத்த வச்ச ஆத்தாடி.
சுடுதா? பாலாஜி அண்ணா தான் வச்சு வச்சுக்கோ.
இல்ல, அவன் கொஞ்சம் பேட் பாய் மாமா. வேத்த
ஆ மேலே வரையும் இதுதான்டா.
சுட்டுருச்சா? குடிங்க.
ஸோ சூப்பராக வந்து விளக்கேற்றியாச்சு.
எஸ்.
எப்பவுமே தீபாவளி உண்மா ஓகே.
குங்குமம்.
ஸோ எப்பவுமே தீபாவளிக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணுவோம்.
ம்.
நம்ம இல்லை நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. நான் நான் மட்டும் என்ன தெரியுமா, எப்பவுமே தீபாவளி அன்றைக்கி எல்லாத்தையும் முடிச்சிருவேன்.
ம். நான் வந்து மிச்சம் எடுத்து வைப்பேன் கார்த்திகை தீபத்துக்கு.
ஆமாம், எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. அன்னைக்கு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன்.
டப டபன்னு.
அது எனக்கு ஒரு இது. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வெடி இருக்குது, அதனால் நாங்கள் போய் வெடிக்க போகிறோம்.
ஆமா.
ஆ பட்டாசு போட போமா?
எஸ், அங்க போய் வீட்டுல தீபத்தை பார்த்துட்டு பட்டாசு போட போறோம்.
ஆமாம், கமான் காய்ஸ், welcome.
வாங்க போலாம் போலாம்.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்மா, இருக்கட்டும்டா. முடிய முடியாது நீ ஓயாம. பேரங்குடியிட்டு சேர்த்து மொத்தமா.
ம் ம் மொத்தமாக போதுங்க.
அதெல்லாம் கிடையாது. That is a big process மாமா. Happy Karthigai Deepam. வாங்க பீகாக் வைப்போம்.
ஆ வாங்க பீகாக்.
முன்னாடி வாங்க. ஆ வாங்க வாங்க, முன்னாடி வாங்க மாமா.
ம்
ஏ, பத்தல டாடி,
ஆஹா இன்னும் இன்னும் ஆ பார்த்திக்கிச்சு.
பத்தவே இல்ல. பத்திக்கிச்சு. வாங்க மாமா. ஊ. ஏய் சூப்பரா இருக்கு கார்த்திகை தீபம்.
அதே பச்சை.
ஓ ஸ்பார்க்ல இருந்து ஃபேஸ் வருதா மாமா?
ம்
மாமா இவனை கொஞ்சம் செங்கல் முட்டு கொடுத்து வைக்கணும்.
ஆமா
ஆ வந்துச்சு.
போடா போடா மேல போடா. Three two one go. ஐயோ வர மாட்டேன்றானே.
அதானே
ஆ வந்துட்டேன்.
புகையுது.
ஸ்லோ.
நீங்க போர்ட்ரேட்ல கூட ஒரு வீடியோ எடுக்கலாம்.
ஆ மாத்திக்க. அது எரிஞ்சதா? ம் வச்சுட்டியா? What time.
ஏய் என்ன பத்திக்கிச்சே?
இப்படி வந்தா
மாமா கிட்ட கொடுத்துறேன் மாமா.
இந்த படியில ஏறி வா, சின்ன படியில ஏறாத.
என்கிட்டயே வரான்டா,
ஏய் மாமா
என்கிட்டயே வருது பாலு.
யாரு வச்சதுன்னு பாக்குது வந்து.
இப்ப அருமையாக விரிய போகிறான். Three two one go.
வரல வரல.
ஞாபகம் போறா வர போறான். ஆ
ஆ ஏ அதுவே சுத்தம். இதோ சுத்துது பாருங்க.
இது ஒரு நியூ டெக்னாலஜி.
அம்பரலா மசாப்பூ.
ஆமா அதே சுத்தம் மாமா.
தம்பி ட்ரெஸ்ல பட போகுது.
ஆ சுடலையா உங்களுக்கு?
குளிர்ல இல்ல, அந்த நீ பொறி போடும்.
ஜோ ஜோ ஜோ. ஆ சரி சரி. நீ படிக்கும்போது ஆட்டாம. ஆ
அதே சுத்தம், அதே சுத்தம்.
அதே சுத்துது.
ஸோ எஸ் மாமா, வீடியோ முடிச்சலாமா?
ஆமாம், நன்றி மக்களே. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கார்த்திகை தீபம் எதுக்காக கொண்டாடுறோம்ன்ற ஒரு நல்ல ஒரு ரெண்டு கருத்துக்களை பாப்பா சொன்னாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் மிச்சம் வச்சு நாங்கள் தீபாவளி பட்டாசுகளை வெடிச்சிருக்கோம்.
எஸ் ஆமா
வீட்டிலேயே அழகாக நாங்கள் இது பண்ணிட்டோம். இந்த ஒளி போன்று உங்கள் வாழ்க்கையில் இன்பம் பெருக, மலை மீள் மலை மீது ஏற்றிய வெளிச்சம் ஜோதி போல் ஊரெல்லாம் பரவிய வெளிச்சம் போல் உங்கள் உங்கள் இல்லத்திலும் சந்தோஷம் பெருக வாழ்த்துக்கள்.
ஜோதி போல் எஸ் கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பாண்டி அம்மாக்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
நன்றி, பாய் பாய்.
பாய்.